KS Cattle Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. 9/8/2025 இன்றைக்கி விற்பனை பதிவில் ஒரு அட்டகாசமான செவலக்கன்று காளைக்கன்றுங்க, ஒரு குட்டமாடு கிடாரி கன்று, அதுபோக வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு செவலக்கன்று நல்லா சோ குவாலிட்டியாக வரக்கூடிய கன்று கிடாரி கன்று இருக்குதுங்க. வீடியோ பதிவு முழுமையாக பாருங்கள். எந்த பதிவாக இருந்தாலும் தேதி கண்டிப்பாக பதிவிட்டிருப்போமுங்க. அதே மாதிரி விலை நிலவரம் எல்லாத்துக்குமே தெளிவாக பதிவிட்டிருப்போம். விலை நிலவரத்தை போடாமல் எந்த பதிவும் நம்ம போடுறது இல்லைங்க. அதனால் முழுமையாக விலை நிலவரத்தை மற்ற விவரங்கள் எல்லாமே கேட்டுட்டு தெளிவுபடுத்தி எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. அதே மாதிரி ஃபோட்டோவில் வீடியோவில் பார்க்குறதுக்கு மாடுகள் கன்றுகள் பெருசாகவும் தெரியலாம், சின்னதாகவும் தெரியலாம். அதை வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் தான் மேனேஜ் பண்ணிக்கணும். என்ன வயது என்ன உயரம் இருக்கும் அப்படிங்கிறத நம்ம சொல்லிடுறோம். அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து பிடிச்சதுன்னா வாங்கலாமுங்க. இல்லைன்னா நேரில் வந்து பார்த்து வாங்கிக்கோங்க. வீடியோ பதிவில் பார்க்குற செவலக்கன்று வந்து பார்த்திங்கன்னா ஒரு வருடம் இருக்குங்க. வயது 12 ஒரு வருடம் இருக்கும். புடிக்கணக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 12 புடி இருக்குங்க. நல்ல நோட்டத்தில் இருக்குது. நல்ல ஹை குவாலிட்டியான உடம்பு, தாடைக்கொடி இல்லாமல் பேக் போர்ஷனில் நல்லா உருட்டு வாலில் அருந்தாடையில் தொப்புள் கொடி இல்லாமல் கால் கருப்பு வந்து பார்த்திங்கன்னா கீழேருந்து மேலே வரைக்கும் கட்டுவிடாத கால் கருப்பு, நல்லா ரெட்டை போட்டு உடம்பு இல்லைங்க. நீளத்தில் உயரத்தில் தெளிவான மாடை பெருவெட்டு மாடை வந்து சேரக்கூடிய அளவு கண்ணெல்லாம் சுத்தம், தோல் சுத்தம், தோல் நைஸு எல்லாமே தெளிவாக இருக்குது. குறைபழுது கிடையாதுங்க, கிளைப்புச்சுழி கிடையாது. நல்ல திமிழமைப்பு இருக்குது. பின்மாட்டில் நல்லா சூப்பர் ஃபஸ்ட் குவாலிட்டியான பின்மாடுங்க. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேளுங்க. வீடியோக்கள் வேணாலும் தனிப்பட்ட முறையில் வாட்ஸ்அப்பில் பெற்றுக்கொண்டு தெளிவுபடுத்தி எடுக்கலாமுங்க. நம்ம இடம் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் காங்கேயத்துலேருந்து கோயம்புத்தூர் பல்லடம் போகிற வழியில் 25வது கிலோமீட்டரில் பொங்கலூர் அப்படிங்கிற இடத்துல இருக்குதுங்க. இன்னொரு ஃபார்ம் வந்து பார்த்தீங்கன்னா கரூர்லேருந்து கோயம்புத்தூர் ரோட்டில் வந்தீங்கன்னா 10 கிலோமீட்டர் வந்தீங்கன்னா காப்பரமத்தி அப்படிங்கிற இடத்துல இருக்குதுங்க. கண்ணை பொறுத்தளவுக்கு வயது ஒரு வருடம் இருக்கும். பொடி கணக்கு 12 கோடி உயரம் இருக்குங்க. நல்ல கால் கருப்பு, நல்ல தோல் நைஸு, எல்லா சுத்தம் இருக்கக்கூடிய கன்று. இருக்க வேண்டிய சுழியும் ஸ்தானத்தில் ரொம்ப தெளிவாக இருக்குதுங்க. அடிவயிறு தொங்கல் இல்லாமல், நடுமுதுகு நெரிசல் இல்லாமல், குழாம்புல்னாலும் நல்லா கருப்பட்டி சூத்தி எடுத்த மாதிரி தெளிவான குழாம் அமைப்பில் இருக்குதுங்க. பிடிச்சவங்க விவரத்தை கேட்டுக்குங்க. வேறு ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் மேலே கொடுத்துருக்க நம்பருக்கு தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாமுங்க. இந்த கண்ணோட விற்பனை விலை அப்படிங்கிறது 36,000 ரூபாய்ங்க. வேறு விவரங்கள் ஏதாவது நம்ம சொல்ல தவறியிருந்தால் கூட ஃபோன் பண்ணி கேட்டுக்குங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நேரில் வந்து பார்க்குறவங்க காலையில் 6 மணிலேருந்து சாயந்தரம் நீங்கள் 6 மணி வரைக்கும் நேரில் வந்து பார்த்து எடுத்துக்கலாம். தோல் நைஸில் நல்ல தோல் சுத்தத்தில் கையால் லோக்கத்தில் எல்லா சுத்தம் இருக்கக்கூடிய கன்று, நல்ல படபடப்பு ஃபோர்ஸும் இருக்கும். பூச்சிக்காலைக்கும் 100% பயன்படுத்துகிற மாதிரி இந்த கண்ணையெல்லாம் வந்து வளர்த்தலாம். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் காயடிச்சுக்காத வாட்டி ஓட்டுறதுக்கும் கன்று நல்லா சுறுசுறுப்பாக இருக்கக்கூடிய கன்று. விற்பனை விலை 36,000 ரூபாய்ங்க.
வீடியோ பதிவில் ரெண்டாவது விற்பனை பதிவில் பார்த்துட்டு இருக்கிறது நல்ல அழகு லட்சணத்துலைங்க, அருந்தாடையில் நேர் கொம்பு தலை அமைப்பில் நல்லா சுழு சுத்தமாக வாழ இருக்கத்தோடைங்க, நல்லா சாண்டில் கலரில் வரக்கூடிய டார்க் செவலை இல்லாமல் நல்ல ஒரு வெளிச்சமான செவலையில் வரக்கூடிய கன்று, செவலை கன்று, கிடாரி கன்று. வயது வந்து பார்த்திங்கன்னா 10 மாதம் ஆகுது. சுழி சுத்தம் தெளிவாக இருக்குதுங்க. அதே மாதிரி காம்பு சுத்தம் 4 காம்புலும் தெளிவாக ஒரே மாதிரியாக இருக்கும். அதே மாதிரி நீளத்தில் உயரத்துலையும் நல்ல மாடாக வந்து சேரக்கூடிய அளவு கொம்பு தலை நல்லா குவாலிட்டி, நல்ல நைஸ் குவாலிட்டி இல்லைங்க. தாடை அருந்தாடையில் கைகள் ஊக்கத்தில் பின்மாடு ஏற்ற வால் சன்னம் எல்லாமே இருக்குது. கன்று நல்ல அழகான கன்று, நல்லா கோழி முட்டாட்டு நல்லா சைனிங்காக வந்து சேரக்கூடிய கன்றுங்க. செவலை கன்று, குவாலிட்டி நல்ல குவாலிட்டி, ஃபஸ்ட் குவாலிட்டியான கன்று. வயது 10 மாதம். இருக்க வேண்டிய சுழி சுத்தம், இருக்க வேண்டிய சுழியிலும் ஸ்தானத்தில் ரொம்ப தெளிவாக இருக்குதுங்க. கழிப்பு சுழிகள் குறைப்பது இல்லை, நடுமுது நெரிசல் இல்லாமல், அடிவேறு தொங்கல் இல்லாமல் நல்ல குவாலிட்டியான கன்று, செவலை கன்று, கிடாரி கன்று, காங்கேயம் கன்றுங்க. வீடியோ பதிவு வேணுனாலும் தனிப்பட்ட முறையில் வீடியோவில் பார்த்துக்குங்க. நேரில் வந்து பார்க்குறவங்களும் காலையில் 6 மணிலேருந்து சாயந்தரம் 6 மணி வரைக்கும் எப்பவும் போல் நீங்கள் நேரில் வந்து பார்த்துக்கலாம். வேறு சந்தேகம் எதுவும் இருந்தாலும் மேலே கொடுத்துருக்க நம்பருக்கு ஃபோன் பண்ணி கேட்டு தெளிவுபடுத்தி புக் பண்ணிக்கலாமுங்க. அதே மாதிரி கண்ணை பொறுத்தளவுக்கு குவாலிட்டியில் நல்லா சிறந்த குவாலிட்டியான கண்ணாக வந்து சேரும். அழகு லட்சணத்தில் நல்லா தெளிவான கிடாரியாக வந்து சேருங்க. 8 மாதமான 10 மாதமான சுழி சுத்தமான செவலை கன்று, கிடாரி கன்று, காங்கேயம் கன்றுங்க. இந்த கண்ணோட விற்பனை விலை நிலவரம் வந்து பார்த்துட்டிங்கன்னா 26,000 ரூபாய். விருப்பம் இருக்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுக்கிறவங்க எடுத்துக்கலாம். அட்வான்ஸ் பண்ணிங்கன்னா ஜாயிண்ட் வாடகையில் எல்லா ஊர்களுக்கும் பாதுகாப்பான வாகன வசதி 100% பண்ணி கொடுத்துட்றோம். நேற்று வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா பதிவில் போட்டிருந்தக்கூடிய கால்நடைகள் எல்லாம் விற்பனை ஆயிடுச்சுங்க. அதே மாதிரி இன்றைக்கி போட்டிருக்கக்கூடிய பதிவுலையும் பிடிச்சிருக்கிறவங்க தாராளமாக வேணும்னா டக்குன்னு நீங்கள் ஃபோன் பண்ணி பிடிச்சதுன்னா வேறு விவரங்களை கேட்டுட்டு விலை ஏதாவது ஃபிக்ஸ் பண்ணுற மாதிரி இருந்தால் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். எல்லா ஊர்களுக்கும் ஜாயிண்ட் வாடகை அடிப்படையில் 100% பண்ணி கொடுத்துட்றோம். அதில் எந்த மாற்றம் கிடையாதுங்க. ஜாயிண்ட் வாடகை அப்படின்னா நம்ம இடத்துலேருந்து உங்கள் இடத்துக்கு என்ன வாடகை தொகை வருதோ, முழு வாடகை தொகை வருதோ, அதில் வந்து பார்த்தீங்கன்னா பாதி வாடகை தொகையை நீங்கள் கொடுத்தால் போதுமான அடிப்படையில் பண்ணுறோமுங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 500 கிலோமீட்டர் வருது, நம்ம இடத்துலேருந்து 250 கிலோமீட்டர் வருதுன்னா அப் அண்ட் டவுன் 500 கிலோமீட்டருங்க. அந்த 500 கிலோமீட்டருக்கு என்ன வாடகை வருதோ கூட்டி அதில் வந்து ரெண்டாக நீங்கள் பங்கி கொடுத்தீங்கன்னா போதும். எல்லா ஊர்களுக்கும் 100% அப்படி தான் பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். இல்லை தனிப்பட்ட முறையிலே வேணும், இல்லை நாலு நட்சத்திர கிழமையெல்லாம் பார்த்து கொண்டாந்து இறக்கணும்னு சொன்னீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம தனிப்பட்ட முறையில் கிலோமீட்டருக்கு 5 ரூபா 50 பைசா அப்படின்ட்டு ஜாயிண்ட் வாடகையில் தனி வாடகையில் உங்கள் மாடு உங்கள் கன்று எதுவாக இருந்தாலும் தனிப்பட்ட முறையில் ஏற்றி கொண்டாந்து இறக்கி கொடுக்க வரைக்கும் நம்ம பொறுப்பெடுத்துக்கிறோம். ஜாயிண்ட் வாடகையில் வேணுனாலும் நம்ம சொன்ன மாதிரி பாதி வாடகையை கொடுத்தால் போதுமான அடிப்படையில் பண்ணி கொடுக்குறோமுங்க.
ஒரு சிலர் வந்து பார்த்திங்கன்னா பதிவுகள் போட்டு உடனுக்குடன் வந்து மொபைல் ஃபோனுக்கு வரமாட்டேங்கிறாங்க. அது வந்து காரணம் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி போடக்கூடிய பதிவுகளை, நீங்கள் டெய்லியும் போடக்கூடிய பதிவுகளை டெய்லியும் வந்து நம்ம முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் ஓட்டி விடாமல் பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு நாளைக்கு அடுத்தடுத்து போடக்கூடிய பதிவுகள் நம்ம பப்ளிஷ் பண்ண வீடியோ வந்து பப்ளிக் பண்ணதையுமே உங்கள் மொபைல் ஃபோனில் முன்னாடி வந்து நிற்கும். ஒரு சிலர் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒரு செகண்ட் ஒரு செகண்ட் ஓட்டி ஓட்டி பார்க்குறதுனால வந்து அவங்களுக்கு வந்து வீடியோ முன்னாடி வந்து நிற்கிறது கொஞ்சம் கண்டிப்பாக பின் வாங்கிடுங்க. ஏன்னா யூடியூப்பில் வந்து அந்தளவுக்கு யார் முழுமையாக வீடியோ பார்க்குறாங்களோ அவங்களுக்கு தான் கொஞ்சம் ப்ரமோட் பண்ணுவாங்க, முன்னாடி வந்து சக்சன் பண்ணி வந்து நிற்குங்க. வீடியோ பதிவில் மூணாவது விற்பனை பதிவில் பார்த்துட்டு இருக்கிறது நல்ல அழகான கோழி முட்டு மாதிரி நல்ல உருண்டையாக ஒரு மயில கன்று, ஒரு குட்டை மாட்டோட கன்றுங்க. கண்ணுக்கு வயது வந்து பார்த்திங்கன்னா 9 மாதம் ஆகுது. இது வளர்ச்சி அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா அதிகபட்சம் ஒரு 2.75 அடி டு 3 அடிக்குள்ளே தான் வளருங்க. இது வந்து பார்த்திங்கன்னா கிழக்கு புதுக்கோட்டை மாவட்டம் பகுதியைச் சேர்ந்த குட்டை மாட்டோட நல்ல நாட்டுக்குட்டை மாட்டோட கன்றுங்க. தாய் மாடு நம்ம தான் கொடுத்து அது நல்ல கறவைத்திறன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா கன்று வந்து பால் ஊற்றுனதுக்கப்புறம் கொடுத்துருக்குறாங்க. குட்டை மாட்டு கன்று, கிடாரி கன்று அப்படிங்கிறது அதிக அளவில் நம்ம கொண்டு வந்து பதிவுகள் போட முடியறதில்லை. இப்போ தான் கொஞ்ச நாளாக மாடுகள் கொடுத்துட்ருக்குறோங்க. அதில் ஏதாவது தெரிஞ்சது போனது வந்ததில் உங்களுக்கு கன்றுகள்லாம் வந்து கொடுக்குற மாதிரி இருந்தால் சொல்கிறாங்க. நம்ம போய் எடுத்துகிட்டு வந்து விற்பனை பதிவு பண்ணுறோங்க. குட்டை மாட்டு கிடாரி கன்றுகள் வேணாலும் தாராளமாக இந்த மாதிரி கன்றுகள் போடுறோம். விருப்பம் இருக்கிறவங்க பார்த்து தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாம். அதே மாதிரி உங்களுக்கு மாடுகள் வேணாலும், குட்டை மாடுகள் கறவை மாடு வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாமுங்க. இந்த கன்றை பொறுத்தளவுக்கு வயது ஒரு 8 மாதம் 9 மாதம் தான் இருக்கும். வீடியோவில் பார்க்குறதுக்கு ரொம்ப பெருசாக தெரியலாமுங்க. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா குட்டை கன்று, மயில கன்று, கிடாரி கன்று குணவனத்தில் நல்ல குணவனமாக இருக்கும். எங்கே வேணாலும் தொட்டு நேவிக்கலாம். தாய் மாடு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2.5 லிட்டர் பால் கறக்கிற மாடுங்க. கறந்துட்டு கன்று குட்டது போக கன்று வளர்ந்தது. கன்று நல்லா பெருவட்டாகவும் வந்து சேரக்கூடிய அளவுக்கு நல்லா வளர்ச்சியில் இருக்குது. எலும்பு கணத்தில் இருக்குதுங்க. குணவனம் நீங்கள் எங்கே வேணால் தொட்டு நேவருக்கு ரொம்ப அருமையான குணவனமாக இருக்கும். 9 மாதமான சுழி சுத்தமான கிழக்கு மாவட்ட கிழ மாவட்டத்தைச் சேர்ந்த குட்டை மாட்டு கன்று, மயில கன்று, கிடாரி கன்றா வேணும் அப்படின்னா தொடர்பு கொண்டு கேட்டு எடுத்துக்கலாம். இதோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 25,000 ரூபாய்ங்க. வேறு ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் மேலே கொடுத்துருக்க நம்பருக்கு ஃபோன் பண்ணி கேட்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கங்க. அதேமாதிரி நம்மளுடைய வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ண விரும்புகிறவங்க நம்ம மேலே கொடுத்துருக்க நம்பருக்கு உங்கள் ஊரையும் பேரையும் டைப் பண்ணி அனுப்புனீங்கன்னா நம்ம வாட்ஸ்அப் குரூப் 10க்கும் மேற்பட்ட வாட்ஸ்அப் குரூப் இருக்குது. அதில் இருக்கிற நண்பர்கள் வந்து பார்த்திங்கன்னா பதிவு போட்டதையும் நம்ம அதிலையும் பதிவிட்டுறோம். டக்குன்னு பார்த்து எடுக்கிறவங்க எடுத்துக்கிறாங்க. மேலே இருக்கிற நம்பருக்கு உங்கள் ஊரையும் பேரையும் பதிவு பண்ணி டைப் பண்ணி அனுப்புங்க. நம்ம வாட்ஸ்அப் குரூப்போட லிங்க் அனுப்புகிறோம், அதில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். மற்ற விவரங்கள் மற்ற சந்தேகம் எதுவும் இருந்தாலும் நீங்கள் மேலே கொடுத்துருக்க நம்பருக்கு கூப்பிட்டு கேட்டு எடுத்துக்கலாமுங்க. லொக்கேஷன் வேணாலும் தனிப்பட்ட முறையில் அனுப்பிச்சி கொடுத்துட்றோம். மீண்டும் நாளை ஒரு நல்ல பதிவில் சந்திக்கிறோம் அப்படிங்கிறத தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறோங்க. நன்றி, வணக்கம்.